ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சடை முடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடும் உன்னாலகந்தை. கிடைத்தனையே எமக்கு உறுதுணையாய் நீயும் உன் கீதம் கேட்டால் செவியில் பேரின்பம் பாயும். அடைக்கலம் தரும் முன்னால் அகன்றிடும் நோயும் அருணாச்சலா உன்னால் அதர்ம அலை ஓயும். அருணாச்சலா உன்னால் அதர்ம அலை ஓயும். சடைமுடியுடன் திகழ் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. சடைமுடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடும் உன்னாலகந்தை. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடும் உன்னாலகந்தை. சடைமுடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. கிடைத்தனையே எமக்கு உறுதுணையாய் நீயும் உன் கீதம் கேட்டால் செவியில் பேரின்பம் பாயும். கிடைத்தனையே எமக்கு உறுதுணையாய் நீயும் உன் கீதம் கேட்டால் செவியில் பேரின்பம் பாயும். அடைக்கலம் தரும் உன்னால் அகன்றிடும் நோயும். அடைக்கலம் தரும் உன்னால் அகன்றிடும் நோயும். அருணாச்சலா உன்னால் அதர்ம அலை ஓயும். அருணாச்சலா உன்னால் அதர்ம அலை ஓயும். சடைமுடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடு முன்னாலகந்தை. சடைமுடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு.
படைகளை திரட்டினி பாதகரை வெல்வாய். பாம்பினை ஆபரணமாய் அணிந்து கொள்வாய். படைகளை திரட்டினி பாதகரை வெல்வாய். பாம்பினை ஆபரணமாய் அணிந்து கொள்வாய். தடைகளை தகர்த்திட மார்க்கத்தை சொல்வாய். தடைகளை தகர்த்திட மார்க்கத்தை சொல்வாய். தலைவாணி தந்திரத்தை வெட்டியே தள்வாய். தலைவாணி தந்திரத்தை வெட்டியே தள்வாய். படைகளை திரட்டி நீ பாதகரை வெல்வாய். பாம்பினை ஆபரணமாய் அணிந்து கொள்வாய். தடைகளை தகர்த்திட மார்க்கத்தை சொல்வாய். தலைவாணி தந்திரத்தை வெட்டி தள்வாய். தலைவாணி தந்திரத்தை வெட்டி தலைவாய். தலைவாணி தந்திரத்தை வெட்டி தள்வாய். சடை முடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடு முன்னாளகந்தை. படைத்திடுவாய் நீயும் விந்தை பரந்தோடு முன்னாளகந்தை. சடை முடியுடன் திகழும் சங்கரனே எமக்கு சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு. சந்தான சௌபாக்கியம் தனை நீயும் பெருக்கு.